அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திருமோகூர் காளமேக பெருமாள் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா மதுரையில் தான் இருக்குது. இது வரைக்கும் என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் காளமேக பெருமாள், உற்சவர் திருமோகூர் ஆப்தன், தாயார் மோகனவல்லி தாயார். தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் தாளதாமரை புஷ்கரணி, பாற்கடல் தீர்த்தம். புராண பெயர் மோகனக்ஷேத்திரம். ஊர் திருமோகூர், மதுரை மாவட்டத்தில் இருக்குது. நம்மாழ்வாராலையும் திருமங்கையாழ்வாராலையும் மங்களாசாசனம் பாடப்பெற்ற பெருமாளின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது தொண்ணூற்றி நான்காவது திவ்ய தேசம். இத்தலத்தில் புராதனமாக சக்கரத்தாழ்வார் சந்நிதி உள்ளது. இவருக்கான உற்சவர் சிலை நூற்றி ஐம்பத்தி நான்கு மந்திரங்களும் மூலவர் சந்நிதியில் மந்திரங்களுக்குரிய நாற்பத்தி எட்டு அதிதேவதைகளும் பொறிக்கப்பட்டுள்ளன. பதினாறு கைகளில் ஆயுதங்களுடன் காட்சி தரும் இவர் அக்னி கிரீடத்துடன் ஓடி வரும் நிலையில் காட்சி தருகிறார். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில் இது. இந்த கோயிலில் வந்து நம்ம சுவாமிக்கிட்ட என்ன வேண்டிக்கிறோமோ அது வேண்டினது வேண்டியபடியே நடக்கும். இந்த சுவாமி நமக்கு நண்பன் சுவாமின்னு சொல்லுவாங்க. காளமேகம், அதாவது கருமேகம் நீரை தனக்குள் வைத்துக்கொண்டு அதை மக்களுக்கு மழையாக பெய்விப்பது போல இத்தலத்து மகாவிஷ்ணு அருள் என்னும் மழையை தருகின்றார். எனவே இவர் காளமேக பெருமாள் என்று அழைக்கப்படுகின்றார். பஞ்சாயுதங்களுடன் காட்சி தரும் இவர் மார்பில் சாலக்கிராம மாலை அணிந்து வலது கையால் தன் திருவடியை காட்டியபடி இருக்கின்றார். இங்குள்ள உற்சவர் ஆப்தன் என்று அழைக்கப்படுகிறார். ஆப்தன் என்றால் நண்பன் என்பது பொருள். தன்னை வழிபடுபவர்களுக்கு உற்ற நண்பனாகவும் அவர்களது இறுதி காலத்திற்கு பிறகு வழித்துணையாகவும் அருள்வதால் இவருக்கு இப்பெயர் ஏற்பட்டுள்ளது. தூங்கிக் கொண்டிருப்பவரை எழுப்பலாம், ஆனால் தூங்குவது போல நடிப்பவரை எழுப்ப முடியாது. இவ்வாறு தூங்குவது போல நடிப்பதை கள்ளத்தூக்கம் என்று கூறுவர். இத்தலத்தில் கள்ளத்தூக்கம் கோலத்தில் பெருமாளுக்கு சந்நிதி இருக்கிறது. தேவர்கள் தங்களை காக்க மகாவிஷ்ணுவிடம் முறையிட சென்றபொழுது அவர் ஏதும் அறியாதவர் போல சயனித்திருந்தாராம். தேவர்களுக்கு சுவாமியின் நித்திரைக்கு இடையூறு இன்றியும் அதே சமயம் தங்களது குறையும் சொல்ல வேண்டும் என்ற நிலையில் அவரை எழுப்ப விரும்பாத அவர்கள் ஸ்ரீதேவி பூதேவியிடம் தாங்கள் வந்த நோக்கத்தை சொல்லிவிட்டு திரும்பிவிட்டனர். இப்பொழுது தாயார்கள் இருவருக்கும் தேவர்களின் வேண்டுதலை சுவாமியிடம் சொல்ல வேண்டும், அதே சமயம் அவரது நித்திரையை கலைக்கக்கூடாது என்ற நிலை. எனவே அவர்கள் இருவரும் மனதிற்குள் வேண்டிக் கொள்ளவே மகாவிஷ்ணு கருணையுடன் கண் திறந்து மோகினி வடிவில் சென்று தேவர்களுக்கு அருள் புரிந்தார். இந்த நிகழ்வின் அடிப்படையில் இங்கு பெருமாள் சந்நிதி அமைக்கப்பட்டிருக்கிறது. இவரது வலது கையை தலைக்கு வைத்து சயனித்திருக்கிறார். பாதத்திற்கு அருகில் தாயார்கள் இருவரும் கைகளை தாழ்த்தி வைத்து பிரார்த்தனையுடன் செய்யும் கோலத்தில் காட்சி தருகின்றனர். இவருக்கு பிரார்த்தனை சயன பெருமாள் என்பது பெயர்.
இந்த சந்நிதிக்கு கீழே திருப்பாற்கடல் தீர்த்தம் இருப்பதாக ஐதீகம். பாற்கடலில் ஒரு துளி இதில் விழுந்ததால் இப்பெயர் அழைக்கப்படுகிறது. மோட்சம் தரும் பெருமாள் இவர். நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகிய இரு ஆழ்வார்களும் இத்தல பெருமாளை மங்களாசாசனம் செய்துள்ளனர். அழகர் கோயில் கள்ளழகரையும் திருமோகூர் பெருமாளையும் இணைத்து சீராரும் மாலிருஞ்சோலை திருமோகூர் என்று திருமங்கையாழ்வார் பாடியுள்ளார். நம்மாழ்வார் இறைவனை சரணாகதி அடைய வேண்டி பாடிய திருவாய்மொழியில் இத்தலம் பற்றி பாடியுள்ளார். இங்கு வேண்டிக் கொள்ள மோட்சம் கிடைக்கும். எனவே சுவாமிக்கு மோட்சம் தரும் பெருமாள் என்று பெயருண்டு. தாயாருடன் மூன்று மணி நேரம் பெருமாள் பெண் வடிவம் எடுத்த தலம் என்பதால் அவருக்கு மரியாதை தரும் விதமாக தாயார் மோகனவல்லி சந்நிதியை விட்டு வெளியேறுவதில்லை. இவருக்கென விழாவும் கிடையாது. இவரது சந்நிதியில் சடாரி சேவை, தீர்த்தம் பிரசாதமும் தரப்படுவதில்லை. நவராத்திரியின் போது மட்டும் விசேஷ பூஜைகள் செய்கின்றனர். பங்குனி உத்திரத்தன்று சுவாமி தாயார் சந்நிதிக்கு எழுந்தருளி சேர்த்தியாக காட்சி தருகின்றார். இந்த வைபவம் மூன்று மணி நேரம் மட்டுமே நடக்கும். மோகனவல்லி தாயார் சந்நிதியை விட்டு வெளியேறுவதில்லை என்பதால் சுவாமியுடன் ஆண்டாள் பிரதானமாக புறப்படுகின்றார். வைகாசி பிரம்மோற்சவத்தில் காளமேக பெருமாள் ஆண்டாளின் மாலையை அணிந்தபடி சேர்த்தியாக காட்சி தருவார். பங்குனி உத்திரம் அதற்கு மறுநாள் நடக்கும் தெப்பத் திருவிழா. மார்கழியில் இருபத்தி எட்டு நாட்களில் சுவாமியுடன் ஆண்டாளை தரிசிக்கலாம் நாம். வைகாசியில் பிரம்மோற்சவத்தில் எட்டாம் நாள் மாசி மகம் ஆகிய நாட்களில் மோகினி வடிவில் சுவாமி காட்சி தருவார். மாசி மகத்தன்று சுவாமி ஒத்தக்கடை நரசிம்மர் கோயிலுக்கு செல்கின்றார். அங்கு அவருக்கு மோகினி வடிவில் அலங்காரம் செய்து சடை பின்னி எண்ணெய் தடவி தலை காப்பு செய்கின்றனர். அன்று நள்ளிரவில் சுவாமி கருட வாகனத்தில் எழுந்தருளி கஜேந்திரனுக்கு மோட்சம் கொடுக்கும் வைபவம் நடக்கிறது. ஒத்த கடையில் இருக்க நரசிம்மர் திருக்கோயிலோட பதிவு ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். சிவபெருமானுடைய பூஜைக்கு உகந்த வில்வம் அவருக்கான தலங்களில் பிரதான விருட்சமாக இருக்கும். ஆனால் பெருமாள் தலமான இங்கும் வில்வம் தல விருட்சமாக இருக்கிறது. இத்தலத்து தாயார் மோகனவல்லிக்கும் வில்வ இலை அர்ச்சனை செய்யப்படுகிறது. பித்ருக்களுக்கு திதி தர்ப்பணம் செய்பவர்கள், செய்ய மறந்தவர்கள் காளமேக பெருமாளை வேண்டி அரிசி மாவில் செய்த தீபத்தில் நெய் விளக்கேற்றி தீபமேற்றி வழிபடுகின்றனர். இதை மோட்ச தீபம் என்பர். மூன்று, ஐந்து, ஒன்பது என்ற எண்ணிக்கையில் இந்த தீபம் ஏற்றலாம். சுவாமி சந்நிதியில் தரும் தீர்த்தத்தை பெற்று சென்று உயிர் பிரியும் நிலையில் இருப்பவர்களுக்கு புகட்டுகிறார்கள். இதனால் அவர்கள் அமைதியாக மரணத்தை சாதிப்பர் என்பதுடன் மட்டுமல்லாமல் மோட்சமும் பெறுவர் என்பது நம்பிக்கை. சக்கரத்தாழ்வார் சிலையின் மேல் பகுதியில் மடியில் இரண்யனை கிடத்தி சம்ஹாரம் செய்யும் நரசிம்மரும் கீழ்ப்பகுதியில் லக்ஷ்மி வராகருடன் காட்சி தருகின்றனர். இவரது திருநட்சத்திர தினமான ஆனி சித்திரையில் விசேஷ ஹோமம் செய்து எண்ணெய் காப்பிடப்படுகின்றது.
சக்கரத்தாழ்வாருக்கு பின்புறம் உள்ள நரசிம்மர் நான்கு கரங்களிலும் சக்கரத்துடன் காட்சி தருகிறார். சங்கு இல்லை. கோவிலின் முன்மண்டபத்தில் எதிரெதிரே மன்மதன் ரதிக்கு சிற்பங்கள் தூண்களில் வடிக்கப்பட்டுள்ளன. அழகில்லாத காரணத்தால் திருமணம் தடைபடுபவர்களுக்கு அழகில்லை என வருத்தப்படுபவர்களும் இவர்களிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். ஆண்கள் மன்மதனுக்கும் பெண்கள் ரதிக்கும் சந்தனம் பூசி நெய் தீபம் ஏற்றி கல்கண்டு படைத்து வழிபடுகின்றனர். மகாவிஷ்ணு மோகினி வடிவில் காட்சி தந்த தலம் என்பதால் இதற்கு மோகனக்ஷேத்திரம் என்று பெயருண்டு. இறைவனுக்கு பெண்ணாகி இன்முதன் என்ற பெயரும் உண்டு. குடமாடும் கூத்தன், திருமோகூர் ஆப்தன், சுடற்கொள் ஜோதி, மரகத மணித்தடன் என்று பல பெயருண்டு. வைகாசி பிரம்மோற்சவத்தில் தினமும் சுவாமியுடன் நம்மாழ்வார் காட்சி தருகின்றார். ராகு கேது தோஷ நிவர்த்திக்கு பிரகாரத்தில் உள்ள விநாயகர் சந்நிதியில் ராகு காலத்தில் தீபமேற்றி வழிபட்டால் ராகு கேது தோஷம் நிவர்த்தி அடையும். தல வரலாறு சொல்கிறேன். பாற்கடலை கடைந்து எடுத்த அமுதத்தை பங்கிட்டு கொள்வதில் தேவர்கள் அசுரர்களுக்கிடையே சர்ச்சை உண்டானது. தங்களுக்கு உதவும்படி தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். அவர்கள் வேண்டுதலை ஏற்ற சுவாமி மோகினி வேடத்தில் வந்தார். அசுரர்கள் அவரது அழகில் மயங்கியிருந்த வேளையில் தேவர்களுக்கு அமுதத்தை பரிமாறினார். இதனால் பலம் பெற்ற தேவர்கள் அசுரர்களை ஒடுக்கி வைத்தனர். பிற்காலத்தில் புலஸ்தியர் என்னும் முனிவர் மகாவிஷ்ணுவின் மோகினி வடிவத்தை தரிசிக்க வேண்டுமென விரும்பினார். சுவாமி அவருக்கு அதே வடிவில் காட்சி தந்தார். அவரது வேண்டுகோளின்படி பக்தர்களின் இதயத்தை கவரும் வகையில் மோகன வடிவத்தில் இங்கே எழுந்தருளியுள்ளார். இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். நாங்கள் போயிருந்தப்ப இந்த கோயில் சந்நிதியில் அப்படியே அரைச்ச மஞ்சளை கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ நல்லா இருந்தது அந்த மஞ்சள் வாங்கிக்கும்போது. இங்கே இறைவனை நண்பன் சுவாமின்னு சொல்லுவாங்க. நமக்கு என்ன குறை இருக்கோ அதை நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவோம். அதுபோல் இங்கே வந்து நம்ம சுவாமி கிட்ட நம்ம குறைய சொல்லிட்டு போனோன்னா நம்ம குறை நிச்சயம் அவர் தீர்த்து வைப்பார். ஏன்னா தேவர்கள் அவங்க பட்ட கஷ்டத்துக்கு வந்து பெருமாளிடம் முறையிட்ட பொழுது பெருமாள் மோகினி வடிவம் எடுத்து அவர்கள் குறையை தீர்த்து வச்சார். அதுபோல் நம்ம நம்ம கஷ்டம் என்ன கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வாழ்க்கையில் என்ன கஷ்டப்பட்டிருந்தாலும் என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் அதை வந்து நம்ம சுவாமி கிட்ட சொன்னோன்னா அந்த கஷ்டத்தை நிச்சயம் அவர் தீர்த்து வைப்பார். சுவாமி கிட்ட வேண்டிக்கும் போது நடக்குமா நடக்காதான்னு ரெண்டு மனசோட போய் வேண்டிக்கவே கூடாது. எப்பயும் நடக்கும்னு முழு நம்பிக்கையோடு போய் வேண்டிக்கணும். முழு நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டோம்னாலே பலனும் முழுமையாகவே கிடைக்கும் நமக்கு. இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். இந்த கோயிலுக்கு போயிட்டு வரவங்க பக்கத்தில் இருக்கிற ஒத்த கடையில் இருக்க நரசிம்மர் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. அதுவும் ரொம்ப அழகான கோயில். தாமரை குளத்தோடு இருக்கிற ரொம்ப அழகான கோயில் அது. இத்தலத்தில் புராதனமான சக்கரத்தாழ்வார் சந்நிதி உள்ளது. இவருக்கான உற்சவர் சிலையில் நூற்றி ஐம்பத்தி நான்கு மந்திரங்களையும் மூலவர் சிலையில் மந்திரங்களுக்குரிய நாற்பத்தி எட்டு அதிதேவதைகளும் பொறிக்கப்பட்டுள்ளன.
பதினாறு கைகளில் ஆயுதங்களுடன் காட்சி தரும் இவர் அக்னி கிரீடத்துடன் ஓடி வரும் நிலையில் காட்சி தருகிறார். இந்த மாதிரி கோலம்லாம் ரொம்ப விசேஷங்க. ஒரு கோயிலுக்கு போனோம்னா நம்ம போய் சுவாமியை பார்த்துட்டு அம்பாளை பார்த்துட்டு அப்படியே வந்துடக்கூடாது. கோயிலில் ஒவ்வொரு சந்நிதியும் டைம் எடுத்து பார்க்கணும். இந்த சுவாமி ஏன் இந்த நிலையில் இருக்காங்க, இந்த சுவாமியோட விசேஷம் என்ன, இவங்க இந்த இடத்துல எப்படி எழுந்தருளினாங்க, இதோட கதை என்ன, இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். கோயில்களோட தல சிறப்பும் தல புராணமும் பக்தி கதைகளும் சொல்கிறது தான் இந்த பதிவோட நோக்கமே. எந்த கோயிலுக்கு போனாலும் கோயிலோட சிறப்பையும் கோயிலோட வரலாறையும் தெரிஞ்சுக்கிட்டு சுவாமியை வேண்டிக்கிட்டோன்னா பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக இயற்கை மிகுந்த இடத்துல இருக்குது இந்த கோயில். இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். கோயிலை சுற்றியும் நந்தவனம் இருக்குது. இந்த கோயில் நம்ம ரொம்ப பெரிய கோயில். இந்த கோயில் நம்ம சுற்றி வரும்போதே மனசுக்கு ரொம்ப பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். இந்த கோயிலை நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த கோயில் ரொம்ப தூரம்லாம் கிடையாது. மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப பக்கம்தான் இந்த கோயில். இந்த கோயிலுக்கெலாம் ஷேர் ஆட்டோஸ் கூட அவைலபிளாக இருக்குது. காளமேக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரவங்க பக்கத்தில் இருக்க ஒத்த கடையில் இருக்கிற நரசிம்மர் கோயிலுக்கும் நிச்சயம் போயிட்டு வாங்க. ரொம்ப விசேஷமான நரசிம்மர் அவர். அந்த சுவாமியை வேண்டிக்கிட்டு வந்தோன்னா பார்த்தாலே மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். பாசிட்டிவ் வைப் கிடைக்கும் நமக்கு. நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ நம்ம வேண்டுதல் வேண்டியபடியே நமக்கு நிறைவேறும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம மறுக்காமல் நிச்சயம் செய்யணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.